வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இந்த பூக்களை போல் நீங்களும் டெய்லி மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அழகான பூக்கள், அப்புறம் பழங்கள், அப்புறம் நிறைய வந்து மூலிகைகள் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ பார்த்துட்ருப்பீங்க, நீங்கள் கொஞ்ச நாளாகவே நம்மளுக்கு நிறைய மல்பெரி அறுவடைகள் பார்த்துருக்கீங்க. ஒரு செடி சூப்பராக நம்மளுக்கு மல்பெரி கொடுத்துட்ருக்குங்க. அதோட கட்டிங்ஸ் அப்புறம் வந்து பிளான்ட்டெல்லாம் நம்ம ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்களும் வேணுனாலும் கண்டிப்பாக வாங்கலாங்க. வீடியோவோட எண்டில் நான் வந்து காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கரிசலாங்கண்ணி விதைகள் கிடைக்குமா, செடி கிடைக்குமா அப்படின்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடைக்குங்க. ரெண்டு கரிசலாங்கண்ணி நம்மக்கிட்ட இருக்குது. மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இப்போ வந்து இன்னும் விதையாக மாறலைங்க. விதைகள் வர ஆரம்பிச்சுன்னே நான் வந்து கரிசலாங்கண்ணி விதைகள், கேசவர்த்தினி இப்போ நாத்தா நம்மக்கிட்ட இருக்குங்க. ஆனால் வந்து இப்போ கொரியரில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து ரீச் ஆகிற ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வாடி போயிடும். அதனால நம்ம இப்போ வந்து கொடுக்க முடியாது. செடி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகிட்டு வரும்போது நம்மளுக்கு பூக்கள் வந்து நல்லா வர்றப்ப விதைகள் கிடைக்குங்க. விதைகள் போட்டு நீங்கள் செடிகள் வர வச்சுக்கலாம். ஆனால் நிறைய பேர் செடி வரல வரலங்கிறீங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ செடி தானாக முளைச்சி கிடக்குதுங்க. அப்படியே வந்து ஒரு இடத்துல ஒரு 50-60 செடி வருதுங்க. கண்டிப்பாக விதைகளை கரெக்டாக தூணிங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக செடி வரும். நீங்கள் மண்கலவை கொஞ்சமாக எடுத்துகிட்டு கொக்கோபீட் அதிகமாக போட்டு ஏதாவது ஒரு ஆர்கானிக் மிக்ஸ் மண்புழு உரம் கொடுத்து க்ரோ பேக்கில் விதைகளை போட்டுட்டு தண்ணி வந்து அளவாக கொடுத்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் இருக்கிற இடத்துல வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கேசவர்த்தினி ஈஸியாக வர மூலிகை தாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, எனக்கு இது வரலங்க அப்படின்னு ஒரு சில பேரும், ஒரு சில பேர் இது குப்பை மாதிரி வருதுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து நாற்றுக்கள் முளைச்சி கிடக்குங்க. பக்கத்தில் லோக்கலாக இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நாற்றுக்கள் அழகாக வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி இப்போ அடுத்து நம்ம எடுக்கிற மூலிகை வந்து ரோஸ்மெரி. மூலிகைகள் வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க. ரோஸ்மெரி எல்லாம் வந்து இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வளரும். ஏன்னா அங்கே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஊர்லேயும் ரோஸ்மெரி நல்லா தாங்க வரும். நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. ரொம்ப வெயில் படுற இடத்துலையும் வைக்காதீங்க. சுமாரான வந்து ஓரளவுக்கு நிழல் வேணும். தண்ணியும் வந்து நம்ம பார்த்து கொடுக்கணும். அப்புறம் வந்து அந்த மூலிகைகளுக்கு பூச்சி தாக்கம் எதுவும் வராது. நம்ம வந்து அதோட வளர்ப்பில் தான் கொஞ்சம் கவனம் போடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தோட்டத்தில் நிறைய சங்குப்பூ வந்து இருக்குங்க. சங்குப்பூவில் நம்மக்கிட்ட 4-5 கலர் விதைகள் வந்து இருக்குது. நான் இன்னும் போட்டு விடலை. இந்த ஒரு கலர் தான் இப்போதைக்கு எனக்கு பூ வந்துட்டுருக்கு. அடுத்து இதில் இன்னொரு 3 கலர் சங்குப்பூ விதைகள் வச்சுருக்கேன். அது போட்டுட்டு உங்களுக்கு விதைகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த விதைகளும் ஷேர் பண்ணுறேங்க.
சங்குப்பூ வந்து யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சனி பகவானுக்கு இந்த கர்நீல கலர் ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் வந்து அவரை கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அவருக்கு இதை போடலாம். ஏன்னா வந்து அவருக்கு இந்த பூக்கள் ரொம்ப பிடிக்குங்க. இன்றைக்கி ஒரு கூடை நிறைய வந்து நான் பார்த்திங்கன்னா வெறும் மூலிகைகள் தான் எடுத்திருக்கேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி பூ எவ்வளோ குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி கேசவர்த்தினி பூக்களும் ரொம்ப அழகாக இருக்கும் ஒரு பர்பிள் கலரில். இன்றைக்கி நம்ம கூட ஃபுல்லாக ஒரு மூலிகை வந்து அறுவடை பண்ணி எடுத்துருக்கிறது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. அதுக்காக நான் வந்து நம்ம தோட்டத்து மூலிகைகள் தான் வந்து எப்போவுமே எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுக்காக இன்றைக்கி காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே எடுத்தாச்சுங்க. மூலிகைகள் எடுக்க போன இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளோட இழந்த பழம் நம்மளை விடமா கீழே நிறைய பழுத்து விழுந்துருந்ததுங்க. ஒரு சிலது வந்து நல்லா பச்சையாக இருக்குது. நான் வந்து நல்லா பழுத்து ஆரஞ்சு கலராக மாறின பின்னாடி சாப்பிட்றத விரும்புவேன். சில நேரம் பச்சை கலரையும் சாப்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி கீழே பச்சை கலர் பழம்தான் ஒன்று விழுந்திருந்தது. சரி இதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். மூலிகை கொடிகளை எடுத்துட்டாச்சுங்க. எடுத்துகிட்டு நம்ம இனி கொண்டு போயிட்டு நல்லா கழுவிட்டு அதை வந்து நம்ம ஆயிலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை கொடியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. மறுபடியும் ஒரு சில மூலிகை எடுக்கலான்னு போனேன். அப்புறம் வேண்டாம், நம்மளுக்கு இந்த அளவு சரியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சரி நாளைக்கு மீதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கோட அளவை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. தோட்டத்தில் நேற்று நிறைய மல்பெரி பறிச்சுட்டு வந்தேன். அந்த மல்பெரி நல்லா கழுவிட்டு கழுவும்போது தண்ணிக்குள்ளே போட்டோன்னே தண்ணி பிங்காக மாறிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு இயற்கையோட கலருங்க. பார்த்து ரசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மல்பெரிகள் இருந்தது. ஒரு பிளெண்டரில் நல்லா கழுவின மல்பெரிகளை போட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பல ஜெல்லி மாதிரி வந்திருந்ததுங்க. அவ்வளோ சூப்பரான கலருங்க. மனம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா பிளெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு லைட் க்ரீன் கலர் வந்து அந்த மல்பெரிஸ் வந்து கொடுக்குதுங்க. அதை ஒரு பேனில் போட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மல்பெரி ஜாமாக நம்மளுக்கு மாறிடுங்க. நீங்கள் சப்பாத்தி, தோசைக்கு, அப்புறம் ப்ரெட் மேலெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். நாங்கள் கூட இந்த மல்பெரி ஜாம் கொடுக்குறோம். நான் கான்டாக்ட் நம்பர் போடுறேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட கேட்ட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம மல்பெரி ஜாம், செரி அப்புறம் செரி ஜாம் ரெண்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்து பழங்களை வந்து மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றியாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.